ఎవరైతే దూరంలో పడితే ఇది వంద ఆల్ మై ఫ్రెండ్స్ మై రిలేటివ్స్ ఆల్ ద ప్రెస్ పీపుల్ అండ్ ఆల్ ద మ్యూజిషియన్స్ హియర్ అండ్ మోస్ట్ రెస్పెక్టెడ్ లిడియన్ లిడియన్స్ ఫాదర్ అండ్ ఇస్ డాక్టర్ కంపెనీ ఎంటైర్ టీమ్ థ్యాంక్ యూ ఎంగ్లీ కాదు వంద పిండి కొడుకుల ఎంతో సంతోషం குட் ஈவினிங் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் டே இன் மை லைஃப் அப்படி சொல்லிக்கலாம் என் காளையோட கல்யாணங்கும் போது எங்களுக்கு எல்லாம் அந்த ஒரு ட்ரீம் அது இன்னைக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகிற ஒரு நாள் இன்னைக்கு எங்களுக்கு எல்லாம் இருக்கும் அது ரொம்ப சந்தோஷம் என்னென்னா பொள்ளாச்சி ஊத்துலி காலைங்கராயிற ஃபேமிலி சொல்லி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் எல்லாம் போகும்போது ஊத்துக்குழி ஜென்னின் ஊத்துக்குழி ஜென்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அந்த ஊத்துக்குழி ஜென்மீன் ஃபேமிலியிலேருந்தே என் வீட்டுக்கு என் மருமகளாக தாரு வந்ததில் கடவுளுக்கு அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்றேன் அண்ட் தேங்க்யூ ஹரி இப்படி நான் மருந்துகள் சொல்ல முடியேன் பொண்ணு என் பொண்ணு இப்போ அது கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் பாபுலால் எங்கள் வீட்டுக்கு ஒரு மறுமல எங்கள் பொண்ணு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு ஈவினிங்ல எல்லா சந்தோஷமும் லாஸ்ட் ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸா என் சந்தோஷங்கள் எல்லாமே நான் சந்தோஷமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க தான் என்னோட என்ன சொல்ல எல்லா வளர்ச்சிகளையும் என் கூடயே ட்ராவல் பண்ணேன் அதுக்காக இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட் உங்கள் ப்ளஸிங்ஸ் வேணும் மேரேஜ் வந்து குருவாயில் எய்த்துக்கு அப்போது மேரேஜ் போதே இம்மீடியட் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அப்போவுமே ட்ரான்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா இது பண்ணியிருக்கும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் இதுக்கப்புறம் நிதானமாக சாப்பிட்டு எல்லோரும் ப்ளஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக போனது So, thank you so much. One second, thank you. Um, so, obviously, rombo emotional and I'm extremely happy, and I'm extremely grateful, and um, I can't believe that um, the day is finally here, that um, the day that I get married to the love of my life. So, rombo rombo and I definitely need, we all need, all of your love and blessings, and thank you so much for coming all the way here. To um, come and see us and bless us, uh, it really means a lot to all of us, and um, thank you so much. I think Kali um, also has a lot to say, so I'm just gonna <laughs> I'm just gonna pass it on to him. Thank you. Thank you बने Thank you. Um media Thank you. ஸ்டேஜ் ஸ்டேஜ் நான் மேனேஜ் ஏன்னா ஃபேமிலியர் ஸ்டாண்டிங் ஆன் அண்ட் டாக்கிங் பட் இப்ப என்னன்னு தெரில புதுசா ஒரு நர்வஸ்னஸ் பயம் எல்லாமே இருக்கு என்ன சொல்லணும்னா நிறைய பேர் மேபி தாக்குறாங்க நினைப்பாங்க இதெல்லாம் ஒரு நியூஸாக இத்தனை பேர் எதுக்கு கவர் பண்றாங்க அப்படின்னு பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் இன் மை லைஃப் என்னோட லவ் ஆஃப் மை லைஃப் தார்ணி கூட நான் ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறேன் ஸோ அது வந்து என்னோட ஃபேமிலி எந்த அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு நீங்கள் மீடியா அண்ட் ப்ரெஸ் எனக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே ஐ கன்சிடர் தன் அண்ட் யூ ஆஸ் மை ஃபேமிலி அதுக்காக தான் எல்லாரையும் நீங்கள் இன்வைட் பண்ணேன் வர டிசம்பர் எட்டாம் தேதி இஸ் ஆர் வெட்டிங் குருவாயூர் கோவிலில் ஸோ எல்லாரும் கண்டிப்பாக எல்லாரோடையும் பிளெஸிங்ஸ் தேவை தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச்